காலையில தேதி கழிக்கும் போது நம்ம ராசிக்கு கவலன்னு போட்டிருந்தது. ஏதோ கவலை போட்டிருக்குன்னு யோசிச்சு யோசிச்சு அதுவே ஒரு கவலை ஆயிடுச்சே. யோசிச்சு யோசிச்சு தயாரானதுதான் மிச்சம். இப்படி ஆயிடுச்சேன்னு கொஞ்ச நேரம் தான்டா காலை நீட்டி உக்காந்தா. கொடுத்து வச்ச வாழ்க்கடான்னு சொல்லிட்டு போனான் ஒருத்தன். இன்னொருத்தன் என்னடானா காலை மிதிச்சுட்டு சாரி கேட்கணும் கூட தோணல. அவன் கைக்கு அவனே கிஸ் வச்சு. இந்த டீச்சர்ஸ் எல்லாம் ஏன் இப்படி இருக்கிறாங்க? அடுத்தவங்க எழுதின புத்தகத்தை பார்த்து பாடம் நடத்துறாங்க, அது தப்பு இல்லையா? நான் அடுத்தவனை பார்த்து எக்ஸாம் எழுதுனா அது தப்பான். இது எந்த விதத்துல நீ? நாப்பத்தஞ்சு வயசுக்கு மேல உங்களுக்கு கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுதுன்னு சுவாசிக்காரன் சொன்னா, நானும் பணம் தான் கொட்ட போகுதுன்னு நினைச்சு தச்சனை நிறைய கொடுத்துட்டேன். நமக்கும் நாப்பத்தஞ்சு வயசுக்கு மேல ஆக போது ஏன் பணம் கொட்ட முடிக்குன்னு நினைச்சு பார்க்கும் போதுதான் இப்போ புரியுது. அவன் சொன்னது பணத்தை இல்ல முடியன்ட்டு. நம்பிக்கை வீண் போகாதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு முடி போனாதான் மிச்சம். பாத்தியாரா பழனிசாமி, ஆப்பிள், ஆஹா எவ்வளவு சுவையா இருக்கு. அன்னைக்கு கள்ள உருண்டை சாப்பிட்டு என்ன கொடுத்தியாடா? உனக்காகவே ஊட்டியில் போய் வாங்கிட்டு வந்தேன்டா. அங்க என்னடா பாக்குற? உன் ஃபிகராட்டே இங்க பாடுறா. நான் சாப்பிட கொஞ்சம் பார்த்து.